எம்ஜிஆர் செல்லும் இடங்களில் எல்லாம் தங்கள் வீட்டுக்கு வரமாட்டாரா என்று தொண்டர்கள் பிரமுகர்கள் எதிர்பார்ப்பார்கள். அந்த சமயத்தில் அவர்கள் தரும் மோர், பால், பாயாசம் போன்றவற்றை குடித்து அவர் வீட்டில் கை நனைத்த மகிழ்ச்சியை தருவது மக்கள் திலகத்தின் வழக்கம். அப்படித்தான் சிவகங்கையில் ஒரு வீட்டில் பாயாசம் சாப்பிட்டார். சிறிது தூரம் சென்றதும் ஒரு தொண்டர் வீட்டில் பால் கொடுத்தார்கள். பின்னர் ஏற்பாடு செய்த கூட்டத்தில் கலந்து கொண்டார் எம்ஜிஆர் அவர்கள். மேடையில் பேசும்போது எம்ஜிஆர் அவர்களுக்கு வியர்த்து கொட்டியது. அவருக்கு உடல்நிலையில் ஏதோ சிக்கல் என்பது புரிந்துவிட்டது. அங்கிருந்து புறப்பட்ட போது அவருக்கு வாந்தியும் வயிற்றுக் கோளாறும் ஏற்பட்டது. வழியில் எங்காவது தங்கி சிகிச்சை எடுத்துக் கொள்ளலாம் என முடிவெடுத்தோம். வழியில் சிவகங்கை மாவட்ட மருத்துவ அதிகாரி அலுவலகத்தை கண்டோம். அங்கே தங்கி சிறிது நேரம் ஓய்வெடுத்து செல்லலாம் என்று அங்கே இருந்த மாவட்ட மருத்துவ அதிகாரி அலுவலகத்தை அணுகினோம். அங்கே டிஎம்ஓ ஆக இருந்தவர் ஒரு அம்மையார். அவர் அன்று நடந்து கொண்ட விதம் மனிதநேயமற்றதாக இருந்தது. அங்கே எங்களுக்கு தங்குவதற்கு அவர் இடம் தரவில்லை. அத்துடன் ஆம்பளைக்கு எதுக்கு வாந்தி மயக்கம் வருது என்று கேலியாக கேட்டார். இது அவராகத்தான் கேட்டாரா அல்லது சூழல் கருதி அவருக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டதால் அப்படி கேட்டாரா என்று எங்களுக்கு தெரியவில்லை. அப்போது எங்களுடன் சிவகங்கை பாலகுரு ரெட்டியார், பே அன்பழகன், காளிமுத்து போன்றவர்கள் இருந்தார்கள். அன்று மட்டும் தலைவர் கண் அசைத்திருந்தால் அந்த அலுவலகத்தையே தலைகீழாக புரட்டி போட்டு அந்த அம்மையார் நடந்து கொண்ட விதத்துக்கு தக்க பதிலடி கொடுத்திருப்போம். ஆனால் தலைவர் அந்த அதிகாரியிடம் நாங்கள் பண்புடன் நடந்து கொள்ள வேண்டும் என சொல்லிவிட்டார். அந்த அம்மையார் கடைசி நேரத்தில் ஒரு பத்து நிமிஷம் டைம் தர்றேன், அதுக்குள்ளே தேக சிரமம் முடித்து கொண்டு கிளம்புங்க என்று கடுமையாக சொல்லிவிட்டு சென்றார். அதன்பின் தலைவர் பாத்ரூம் சென்று வயிற்றுக் கோளாறை சரி செய்ய வாய்க்குள் கைவிட்டு வாந்தி எடுத்தார். பிறகு அங்கு கிடந்த பெஞ்சில் கால் நீட்டி மல்லாந்து படுத்து சற்றே ஆசுவாசமானார். அப்போது அந்த அம்மையார் வந்து பத்து நிமிஷம் முடிஞ்சு போச்சு, சீக்கிரம் கிளம்புங்க என்றார். சட்டென எழுந்த தலைவர் கைகூப்பி அவருக்கு நன்றியை சொல்லிவிட்டு புறப்பட்டார். எங்களுக்கு கடுங்கோபம். தன்னுடைய மனிதாபிமான செயல்களால் புகழ்ந்து வணங்கப்படும் ஒரு மனிதருக்கு மனிதாபிமானமே காட்டாமல் நடந்து கொண்ட அந்த பெண்மணியை நினைத்து நினைத்து கோபமாக இருந்தது. நீங்க அமைதியா இருந்துட்டு எங்களையும் அந்த அம்மாவிடம் பேச வேண்டாம்னு சொல்லிட்டீங்களே என நாங்கள் வருத்தப்பட்ட போது, அவர் அரசு அதிகாரி, அவர் சொன்ன விதம் கடுமையா இருக்கலாம், அவருடைய இடத்தை நாம் பயன்படுத்த எந்த நியாயமும் இல்லை, அதனால் அவர் மீது நாம் கோபப்படக்கூடாது என்று விளக்கமளித்தார் எம்ஜிஆர் அவர்கள்.
தனக்கு எவ்வளவு சிரமம் என்றாலும் அதை காட்டிக்கொள்ளாமல் பிறரது சிரமங்களை மட்டுமே யோசிக்கும் மனிதராக அவர் இருந்ததால் தான் அவர் தனிப்பிறவியாகவும் தெய்வ பிறவியாகவும் வணங்கப்படுகிறார். தலைவர் உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்த நேரம் நிறைய பேர் அவரை சந்திக்காமல் இருக்க சில ஏற்பாடுகளை ஜானகி அம்மையார் செய்திருந்தார். ஒரு நாள் தோட்டத்தில் இருந்து கோட்டைக்கு புறப்பட தயாரானார் தலைவர். தன் தாயாருக்கு ராமாபுரம் தோட்டத்தில் அவர் அமைத்திருக்கும் ஆலயத்தின் முன்பு நின்று வணங்கிவிட்டு பிறகு மக்களை சந்தித்த பின் தான் புறப்படுவது அவரது வழக்கம். அன்றும் தாயாரை வணங்கிவிட்டு காரில் ஏறி புறப்பட்டார். கூட்டம் அவரை நெருங்காமல் காவலாளிகள் பார்த்து கொண்டனர். ஆனால் புரட்சி தலைவரின் பார்வை தெருவோரம் ஒரு ஏழை பெண்ணுடன் நின்றிருந்த மூதாட்டியின் மீது பதிந்தது. அவரிடம் வந்து நின்றார். என்ன விஷயம்? சைகையாலேயே கேட்டார் தலைவர் அவர்கள். தன் பேத்திக்கு திருமணம் என்றும் கையில் பணம் ஏதும் இல்லை என்றும் சொன்னார்கள் அந்த முதியவர். தலைவர் தன் அருகில் இருந்த செயலாளர் சம்பத்திடம் சொல்லி விவரம் வாங்கி கொண்டு அந்த முதியவரையும் பேத்தியையும் அனுப்பி வைத்தார். அதன் பின் கட்சி தொண்டரான ஆவடி சிவாவை அழைத்து வரச் சொல்லி அந்த வயதான பெண்மணி பற்றி விசாரிக்கச் செய்து கிழவி அவர்கள் சொன்னது உண்மைதான் என்று உறுதிப்படுத்தி கொண்டதும் கோவிலில் திருமணம் செய்து கொண்டு தன்னை வந்து பார்க்கும்படி சிவாவிடம் சொன்னார். இது போன்ற நேரங்களில் கட்சி தொண்டர்களைத்தான் தலைவர் நம்பிக்கையோடு அணுகுவார். தொண்டர்கள் மீது அவர் காட்டிய அன்பும் நம்பிக்கையும் அபாரமானது. திருமணம் முடிந்தும் கிழவி அவர்கள் தன்னை வந்து பார்க்காததால் ஆவடி சிவாவை வைத்து அவர்களை அழைத்து வரச் செய்து ஒரு சிறிய அட்டைப்பெட்டியில் பணமும் கொடுத்து அவர்கள் வாழ்வாதாரத்துக்கான அடிப்படை தேவையை பூர்த்தி செய்து அனுப்பினார். அப்போது அந்த வயதான கிழவி அவர்கள் சொன்னார், கும்பிடப்போன தெய்வம் குறுக்கே வந்துச்சுன்னு சொல்லுவாங்க, அது உண்மைன்னு நீங்க உணர்த்திட்டீங்க சாமி என்று அழுதார். எம்ஜிஆர் எத்தனையோ பேர்களுக்கு இப்படிப்பட்ட தெய்வமாகத்தான் இருந்தார், இருக்கிறார், என்றென்றும் இருப்பார். ஆயிரத்தில் ஒருவன் தந்துவிட்டு சென்றிருக்கும் ஆயிரம் ஆயிரம் நினைவுகள் என் போன்றவர்களின் வாழ்வில் என்றென்றும் நிழலாடிக்கொண்டேதான் இருக்கும். ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கானவர்களை அவரே நேரில் போய் சந்திப்பதும் ஆயிரக்கணக்கானவர்கள் அவரை வந்து சந்திப்பதும் என்றால் அவர் நிலையை நினைத்து பாருங்கள். ஆனால் அத்தனை பேருக்கும் அவர் உற்சாகத்தின் ஊற்றாகவே காட்சி தருவார். தன் கஷ்டத்தையோ களைப்பையோ வெளியில் காட்டிக்கொள்ளவே மாட்டார். வீட்டிலோ அலுவலகத்திலோ காரிலோ தனிமையில் வந்து அவர் இருக்கையில் அமர்ந்ததும் தொப்பி கண்ணாடியை கலற்றிவிட்டு தலையை கோதிவிடச் சொல்வார். தான் அவர் கேசத்தை கலைத்து தலையை அழுத்தி சிறிதாக மசாஜ் செய்து விடுவேன்.
ஒரு ஐந்து பத்து நிமிஷம்தான். அதற்குள் அவர் புத்துணர்ச்சியுடன் அடுத்த நபரை சந்திக்க தயாராகி விடுவார். வருபவர்கள் புத்தம் புதிதாய் பூத்த மலரை பார்ப்பது போல் அவரை பார்த்து மகிழ்வார்கள். கோடிக்கணக்கான மக்களின் மனதில் என்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்றால் அந்த மக்கள் திலகத்தின் மகத்தான உழைப்பிற்கு கிடைத்த வெற்றிதான் இது. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். நன்றி நண்பர்களே.